வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா Sitz Bath. அது இந்த பைல்ஸ் ஆப்ரேட் பண்ணவங்களுக்கு டாக்டர்ஸ் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு வெந்நீரில் உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Sitz Bath அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜெர்மன் மொழியிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு இது. இதோட அர்த்தம் என்னென்னா ஹிப் பாத், அதாவது இடுப்பு பகுதியில் குளியல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது வந்து வெந்நீர், ஆக்சுவலி கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் வெதுநீர் அப்படின்னு தான் சொல்லணும். வெதுநீர்லேயும் உட்காரலாம், இல்லை குளிர்ந்த நீர்லேயும் உட்காரலாம். இதோட பிரின்சிபல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கையில் அடிபட்டால் என்ன பண்ணோம், வெந்நீர் வச்சு ஒத்தனம் கொடுப்போம். இப்போ கீழே போய் நம்ம வெந்நீர் வச்சு ஒத்தனம் கொடுக்க முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன ஒரு டப்பு மாதிரி இல்லை ட்ரே மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் வந்து வெந்நீரோ இல்லை குளிநீரோ வச்சு அதில் உட்கார்றது. இதுதான் Sitz Bath அப்படிங்கிறது. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, அது முதல்ல வந்து அந்த பெரினியம் சொல்கிற, அதாவது ஆசனவாய் பகுதி இல்லை ப்ரைவேட் பார்ட்ஸ் அப்படிங்கிற நம்ம அந்த ஆர்கனை சுற்றி இருக்கிற ஏரியாவை சுத்தமாக படுத்துறதுக்கு தான் உள்ள ஒரு இது. இது வந்து வெந்நீரில் உட்காரனாலேயோ இல்லை குளிர்ந்த நீரில் உட்காரனாலோ என்னென்ன அட்வான்டேஜ் அப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து வலி அந்த இடத்துல ஒரு இது என்ன பண்ணும், அந்த இடத்த சுத்தப்படுத்தி அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். ரத்த ஓட்டம் அதிகப்படுத்துறதுனால என்ன ஆகும், அதில் உள்ள ரத்த நாளங்கள் விரிவடைகிறதுனால அவங்கள வீக்கம் குறையிறது, வலி குறையிறது, இதமெல்லாம் நடக்கும். சரி, இது யார் யாருக்கு எப்போ இதெல்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து எந்த ஒரு பைல்ஸ் பிரச்சனையோ இல்லை ஃபிஸ்டுலா அப்படிங்கிற பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை ஆசனவாய் புண்ணு ஃபிஷர் அது மாதிரி எது இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சீல் கட்டி பிடிச்சிருக்கு, இல்லை இப்போ நார்மல் டெலிவரி நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த இடம் ரணமாக இருக்கும், இல்லை அதில் வந்து எபிசாட்டமிங்கிற தையல் போட்டிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சர்ஜரி, வேறு ஏதாவது சர்ஜரி, பெல்விக் சர்ஜரிம்பாங்க, இடுப்பு பகுதியில் நடக்கக்கூடிய ஆப்ரேஷன்கள், இதில் எது இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த Sitz Bath கொடுக்கலாம். அது வெது நீர்லையோ, வெந்நீர்னு சொல்லக்கூடாது, வெது நீர் இல்லைன்னா இந்த குளிர்ந்த நீரில் உட்காரலாம். இதில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதில் வந்து ஆன்டிசெப்டிக் போடு, உப்பு போடலாம், இது ஜிப்சம் போடலாம், டெட்டால் போடலாம், அது இதுமாங்க. அதில் எதுவுமே தேவையில்லை. போகிறனால எந்த அட்வான்டேஜும் கிடையாது. அதனால் இது போட்டால் இது நல்லாயிருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இதோட பர்பஸ் என்னென்னா, அடிப்பட்ட இடத்துல வெந்நீர் வச்சு ஒத்தனம் கொடுக்குற மாதிரி அந்த இடத்துல ஒத்தனம் கொடுக்குறது. இது யூஸ்வலாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம், ஜென்ரலாக 10 நிமிஷம் பண்ணலாம். இது வந்து சாதாரணமாக வீட்லேயே நம்ம வந்து உள்ள சாதாரண ஒரு சின்ன பிளாஸ்டிக் ட்ரே மாதிரியோ இல்லை ஒரு சின்ன டப்பு மாதிரி இருக்குது, இல்லை பாத்திரம் மாதிரி இருக்குதுன்னா அதில் வெந்நீர் ஊற்றி அதில் அப்படி உட்காரலாம். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கடையிலேயே அவங்களுக்கு சிட்ஸ் பாத்னே கிடைக்கும். இந்தியன் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்ன டப்பு மாதிரி இருக்கும். அதில் தண்ணி கொஞ்சம் கம்மியாச்சாவே போதும், அந்த அளவுக்கு இருக்கும். அதில் வெதுநீர் வெதுன்னு வச்சுட்டு இதில் உட்காரலாம். இது வந்து சின்ன பசங்க உட்காரலாம், பெரிய ஆட்கள் உட்காரலாம், யார் வேணால் உட்காரலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 வாட்டி போல் ஒரு 4 to 6 times per day.
10 நிமிஷம், ஒவ்வொரு வாட்டியும் 10 10 நிமிஷம். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் வெந்நீரில் உட்காந்துட்டு அடுத்த நேரம் குளிர்ந்த நீரில், அப்புறம் வெந்நீர் மாற்றி மாற்றி உட்காரலாம். இல்லை ஃபுல்லாகவே வெது நீரில் உட்காரலாம், இல்லை ஃபுல்லாக குளிர்நீரில் உட்காரலாம். இதில் வந்து ஏதாவது மருந்து போடணும் அவசியம் இல்லை. ஆன்டிசெப்டிக் போடவே கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த ஆன்டிசெப்டிக் என்ன பண்ணுன்னா அங்கே இருக்கிற நல்ல பாக்டீரியாவை கொன்னுடும். அங்கே இருக்கிற பாக்டீரியா நல்ல பாக்டீரியா, அதை கொல்லக்கூடாது. பட் சிலருக்கு டாக்டர்ஸே சொல்லுவாங்க, இது மாதிரி உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் நிறையா இருக்குது, இதுக்கு வந்து நீங்கள் அந்த பெட் டெட்டால் மாதிரி இல்லை பீட்டாடின் மாதிரி போட்டுக்கோங்க அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அது சொல்லாமல் நீங்கள் எதுவும் போடக்கூடாது. அது மாதிரி அதில் உப்பு போடுறனால இல்லை இது வேறு எக்ஸ்ட்ரா ஏதாவது போடுறனால ஏதாவது நல்லது நடக்குமானா அது எதுவும் கிடையாது. Sitz Bath அப்படிங்கிறது ஒரு கீழ்ப்பகுதி, அதாவது பிட்டம், அந்த பகுதியில் இருக்கிற எந்த ஒரு பிரச்சனைக்கும், பைல்ஸாக இருக்கலாம், இல்லை ஆசனவாய் புண்ணாக இருக்கலாம், இல்லை ஃபிஸ்டுலான்னு சொல்கிற அது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை சீல்கட்டியாக இருக்கலாம், இல்லை சாதாரண தோல் பிரச்சனை இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லை பைலோனடல் சைனஸாக இருக்கலாம், இல்லை நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்காக இருக்கலாம், இல்லை எபிசாட்டமி அந்த பிரசவானதுக்கு தையல் போட்டிருப்பாங்க, அதனால் உள்ள எந்த ஒரு இல்லை ஒரு கேன்சர் சர்ஜரி அந்த இடத்துல ஆப்ரேட் பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் வலிக்காக அது கொடுக்கலாம். இதை வலியை மட்டும் போக்காது, எரிச்சல் இல்லை ஒரு அரிப்பு இருந்தால் அதையும் நல்லா கேட்கும், எரிச்சல் கேட்கும், இல்லை தண்ணி மாதிரி ஒரு கசியுது, அதுக்கும் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷனாக இருக்குது, இல்லை மலச்சிக்கல் இருக்கிறவங்க, சிறு குழந்தைங்களுக்குலாம் மலச்சிக்கல் இருந்தால் அவங்களுக்கும் இதை பயன்படுத்தி பலன் பெறலாம். Thank you.